ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் ஒரு சிஸ்டர் வந்து ஒரு பவுன் நகை நான் எடுக்கணும் சிஸ்டர், ஒரு ஆளுக்கு சீர் செய்யணும், அதுவும் எட்டு மாதத்துல நான் எடுக்கணும், எனக்கு டெய்லியும் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும், எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரி கால்குலேஷன் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இப்போ வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். இதுக்கடையில் இன்றைக்கி நகை ரேட் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒம்போதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஒரு வாரமாக வந்து கொஞ்சம் கம்மியாக ஆயிருந்துச்சு. இப்போது வழக்கம் போல் பார்த்தீங்க அப்படின்னா அது பாட்டுக்குள்ளே போய்க்கிட்டே இருக்குது. சில்வர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் வந்து நூற்றி இருபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்போதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒரு ரூபா அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. எப்போவுமே நான் சொல்கிறது தான், நம்ம வந்து பின்னாடி நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சேவிங்ஸ் பண்ண ஆசைப்பட்டோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுக்கு நம்ம சேவிங்ஸ் பண்ண நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் காயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி வைங்க அப்படின்னு தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். கொடுத்துட்டு நம்ம நகையாக எடுக்கும்போது கூட செய்கூலி சேதாரம் நம்ம கொடுக்காம நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவு நமக்கு வந்து பெஸ்ட்டு வந்து எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் காயின் தான். இப்போ வாங்க நம்ம அவங்களுக்கு வந்து கால்குலேஷன் சொல்லிடலாம். இப்போயே பார்த்தீங்க அப்படின்னா ஒம்போதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்போ இன்றைக்குள்ள ரேட்டுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா அந்த சிஸ்டர் வந்து சேவ் பண்ணி எடுக்கிறனால கிட்டத்தட்ட அப்போது பத்தாயிரம் ரூபாயே ஆயிரும். அதனால நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து பத்தாயிரரூபா அந்த ரேஞ்சில் வந்து போடுவோம். ஒரு கிராம் பத்தாயிரரூபா அப்படின்னு சொல்லும்போது எட்டு கிராமுக்கு பார்த்தோம் அப்படின்னா எண்பதாயிரரூபா வரும். எண்பதாயிரரூபா வரும். வேஸ்டேஜ் வந்து நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம் அப்படின்னா பன்னெண்டு சதவீதம் பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இப்போ ஒரு செயின் போனாலுமே நமக்கு மேக்ஸிமம் பன்னெண்டு சதவீதம் விழும். இதே காயினாக நம்ம எடுக்கும்போது வெறும் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் தான் விழும். இது கண்டிப்பாக வந்து நம்ம பன்னெண்டு சதவீதம் குறைஞ்சதாக போட்டாலுமே பன்னெண்டு சதவீதம் வரும். ஸோ நம்ம அந்த ரேஞ்ச் எடுத்துப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதாயிரத்தி அறநூறுவா வரும் நமக்கு வேஸ்டேஜ் வந்து. இதே வந்து சீட்டு போடுற மாதிரி இருந்தால் நமக்கு இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் கூட எடுத்துக்கலாம். பட் நம்ம வந்து சீட்டு போடாமல் எடுக்கிறனால நமக்கு வந்து வேஸ்டேஜ் ஒம்போதாயிரத்தி அறநூறுவா போகுது. அந்த சிஸ்டருக்கு நான் சொல்ல ஆசைப்படுறது அதுதான். ஒருவேளை கன்ஃபார்மாக நீங்கள் எட்டு மாதத்துக்குள்ளே எடுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நாள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் சீட்டு போட்டு எடுத்துக்கலாம் சிஸ்டர். ஏன்னா நமக்கு வேஸ்டேஜ் வராது. அது வந்து மந்த்லி ஒன்ஸ் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்கள் சாய்ஸ் தான், பார்த்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு கிராம் எண்பதாயிரம் ரூபா, வேஸ்டேஜ் வந்து ஒம்பதாயிரத்தி அறநூறுரூவா போட்டோம் அப்படின்னா எண்பத்தொம்போதாயிரத்தி அறநூறுவா நமக்கு வருது. ப்ளஸ் வந்து த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி நமக்கு வரும் இல்லையா? அப்போ அது வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அப்போ நமக்கு மொத்தம் இவ்வளோ வேஸ்டேஜ் அப்புறம் நான் பத் எட்டு கிராமுக்கு உள்ளது எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வருது. சரியா? தொண்ணூற்றி ரெண்டு முந்நூறு, ரெண்டு ரூபா கம்மி தான். ஸோ நான் ரவுண்டாக தொண்ணூற்றி ரெண்டு முந்நூறு போட்டிருக்கேன். இப்போது இந்த தொண்ணூற்றி ரெண்டு முந்நூறையும் நம்ம என்ன மெத்தடில் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து நமக்கு தொண்ணூற்றி ரெண்டு முந்நூறு தேவை. சரியா? இப்போ வந்து நமக்கு கால அவகாசம் பார்த்திங்கன்னா எட்டு மாதம் இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம நானூற்றி ஒரு ரூபா சேவ் பண்ணலாம். ஏன் இதை கணக்கு அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா அந்த ரேஞ்சில் தான் சேவ் பண்ண வருது. நான் எதுக்காக இந்த நானூற்றி ஒரு ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னா கன்ஃபார்மாக நமக்கு நகை ரேட்டு பார்த்திங்கன்னா இந்த எட்டு மாதத்துக்குள்ளே நமக்கு பத்தாயிரம் ரூபாயா தான் இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. பத்தாக்குறைக்கு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ்லேயும் கூடவும் செய்யும் குறையவும் செய்யும். அப்போ நம்ம ஒரு நாளைக்கு நானூற்றி ஒரு ரூபா நம்ம சேவ் பண்ணும்போது நமக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரம் ரூபா கிடைக்கும். அப்போ தொண்ணூத்தாறாயிரம் ரூபா நமக்கு கிடைக்கும்போது தொண்ணூற்றி ரெண்டு முந்நூறு நகைக்கு மட்டும் வருது இல்லையா? இதில் கூட குறைய வரும். அதனால நமக்கு மொத்தமாக போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடு ஒரு ந ஒரு பவன் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது எட்டு மாதத்தில் எடுக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் சேமிங்க. உங்களுக்கு வந்து பன்னெண்டு மாதம் டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேஸ்டேஜ் போயிருங்க சிஸ்டர். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வேஸ்டேஜ்னால் நமக்கு இந்த ஒம்பதாயிரத்தி அறநூறுவா நமக்கு வராது, மைனஸ் ஆயிரும். அதே போல் காயின் எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் பன்னெண்டு சதவீதம் நமக்கு வரவே செய்யாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். அப்போ நமக்கு கூட கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ நீங்கள் போட்ட கால்குலேஷன் நான் வந்து கேட்ட கால்குலேஷனை நான் போட்டு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.